அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் திருவேங்கடம், Subamasthu இயற்கை மருத்துவமனையின் தலைமை மருத்துவர். இன்னைக்கு நம்ம இப்ப பார்க்க போறது Gastritis. Gastritis அப்படிங்கிறது வந்து வயிறு எரிச்சல், நெஞ்செரிச்சல்னு சில பேர் சொல்லுவாங்க. இப்போ கேஸ்ட்ரைட்டிஸ்ல வந்து என்னென்ன எதனால வருது, அதுக்கு என்ன தீர்வுங்கிறத நம்ம பார்க்கலாம். இனிஷியலா பார்க்கும்போது நேரம் தவறி சாப்பிடுறது, அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய கன்சியூம் பண்றது, இல்ல ஆர்டிபிஷியல் ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி கெமிக்கல் காம்போனன்ட் நிறைய குடிக்கிறது, மேலும் வந்து சாப்பிடுறதோட அந்த வேலையவே தவிர்க்கிறது, அதாவது ஒரு நேரம் சாப்பிடுறது ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கிறது, நைட் நேரத்துல கண் முழிச்சு வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான காரணங்கள்னால, மேலும் ஸ்ட்ரெஸ்னாலையும் உங்களுக்கு வந்து Gastritis வரலாம். Gastritis வர்றவங்களுக்கு இனிஷியலா வந்து நெஞ்சுக்குழியில வந்து வலி இருக்கும். சில பேர் அதை வந்து செஸ்ட் பெயினாவும் மிஸ்மேட்ச் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு வந்து ரீகர்ஜிடேஷன் அப்படின்னு சொல்லி இந்த வயிறுல இருக்கிற அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க. அந்த வயிறுல இருக்கிற ஆசிட் வந்து தொண்டைக்குழி வரைக்கும் மேலே ஏறி வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அதோட சிம்டம். இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நாள் நைட்டு கண்முழிச்சு வேலை பார்க்குறவங்க கண்டினியூஸா ஃப்ரீக்வெண்டா வந்து தண்ணி குடிங்க. மேலும் வந்து கரெக்டா நேரத்துக்கு சாப்பிடுங்க, காரத்துக்கு வந்து கம்மி பண்ணுங்க. இதனால வந்து பாதி பிரச்சனையை வந்து லைஃப் லாங் தவிர்த்திடலாம். ஹெர்பலா எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பட்சத்தில் காலையில வெறும் வயிற்றுல வந்து கொத்தமல்லி இலைய வந்து ஜூஸா அடிச்சு குடிக்கலாம். மேலும் வெண்பூசணி சாறு சாப்பிடலாம். பழைய சாதத்தோட கஞ்சி அது சாப்பிடலாம். சில பேருக்கு வெண்பூசணியோ இல்ல பழைய சாத கஞ்சியோ சாப்பிட்டா தலைவலி வரும், எனக்கு வந்து செட் ஆகாது டாக்டர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா, மதிய நேரத்துல வடி கஞ்சியில, அதாவது சூடான வடித்த கஞ்சியில கடுக்காய் பொடியை போட்டு சாப்பிடலாம். இதுவே வந்து உங்களுக்கு அப்படியே கம்ப்ளீட்டா வந்து அந்த கேஸ்ட்ரைட்டிஸை வந்து அந்த அல்சருங்கிற வியாதியை வந்து சரி பண்ணிடும். அதை தாண்டியும் உங்களுக்கு இந்த தொந்தரவு இருக்கு அப்படின்னா நீங்க மருத்துவமனையோட நம்பர் கீழே இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.